நமது கலாச்சாரம், நமது பண்பாடு, நமது பாரம்பரியத்துடன் ஒன்றிணைந்த சிவதுர்கா திருமண அழைப்பிதழ்கள். கேசிசி நகர், எட்டாவது தெரு, பாகலூர் ரோடு, ஒசூர்.
வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு பதிவிலே சுவாரஸ்ய நிகழ்ச்சியுடன் உங்களை தொடர்பு கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் நண்பன் டாக்டர் கே ஆர் ரமேஷ். இப்போது மார்கழி மாதம் அப்படின்னாலே பஜனை மாதம் அப்படின்னு எல்லாரும் எடுத்துட்டுறோம்ல. மார்கழினா பஜனை பண்ணுறது. நார்மலாக சொல்லுவாங்க பஜனை பண்ணுறான் ஏன் அவன் அப்படின்வாங்கல்ல. ஏன் பஜனை பண்ணுறோம்? மார்கழியில் என்ன அப்படி விஷயம் இருக்குது? மார்கழினால பலன்கள் என்ன? நம்ம அதை எப்படி கொண்டாடணும் அப்படின்னு பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். பகவான் கிருஷ்ண பகவான் சொல்கிறார், நான் மாதங்களிலே மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்ட்டார். மார்கழி மாதத்திலே குளிர் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் எல்லோரும் காலையில் கிளம்பி பஜனைக்கு போகிறாங்க. கான்ட்ராக்டர் இருக்குல்ல, ஏன் போகணும் அப்படின்னாக்கா அதுக்கும் ஒரு தாற்பயம் இருக்குது. மார்கழி மாதத்தில் நிறைய பேர் இப்போ பார்த்திங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போட்டுட்டு தாடியெல்லாம் வச்சுட்டு போயிட்டுருப்பாங்க. நிறைய பேர் இந்த ராப்பத்து க பகல் பத்து எல்லாத்தையும் ஷேவ் பண்ணாமலாம் இருப்பாங்க. ஏன் அப்படி இருக்கணும்? இங்கே மட்டும்தானா? யூனிவர்ஸில் ஃபுல்லாகவே, உலகம் ஃபுல்லாகவே இந்த பீரியட் போது ஆல்மோஸ்ட் எல்லாருமே நான் ஷேவ் அப்படின்னு இருப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா இதுக்கெல்லாம் சயின்டிஃபிக்காக ஒரு ஆன்சர் இருக்குது. நம்மளுடைய இந்து மித்தாலஜியில் அதுக்கும் ஆன்சர் வச்சுருக்கோம். மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் உடனே நம்ம போயிடலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் அம்மையார் நமக்கு அழகான திருப்பாவை செய்கிறார். மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாளாய் நீராடப் போவீர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்போது காலையில் எழுந்துக்கணும், நீராடணும், அடுத்து நம்ம தொழிலை ஆரம்பிச்சிடுவோம், போய் பஜனையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போது இது வைணவத்தில், சைவத்தில் திருவம்பாவைன்னு அதுன்னு சொல்கிறோம் அப்படின்ற மகா பெரியவா என்ன சொல்கிறா, இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, சவுத் ஆப்பிரிக்காலேயும் பழங்குடியினர் கூட இதுதான் செஞ்சுட்டு இருக்காங்க. டிராம்பாவை திருப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு இதை விழாவாகவே கொண்டாடுகிறார்கள். அவர் கோட்லாம் கொடுத்துருக்கார். ஸோ அப்போது யூனிவர்சலாக இருக்குன்னு நான் சொன்னதுக்கு ஒரு பிரமாணம் இருக்குது என்கிட்ட. சரி, இந்த திருவெம்பாவை திருப்பாவை எல்லாம் சொல்லி காலையில் நம்ம பஜனையாக வரோம்ல, சுற்றி வரோம்ல, ஏன் வரணும் அப்படின்னாக்க சயின்ஸ் என்ன சொல்கிறது, அந்த நேரத்தில் தான் ஓசோன் அப்படிங்கிற காற்று வீசுது. அது ரொம்ப ரேரான விஷயம். நீங்கள் பஜனையில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு இனம் புரியாத ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காற்று ஒன்று அடிக்கும் அந்த நேரத்தில். அந்த ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்து அடி ஃபோர் ஓ கிளாக்லேருந்து அடிக்கும். நார்மலாக ஆறு மணிக்குள்ளார பார்த்தீங்கன்னா அந்த காற்றை நல்லா அப்படி நல்லா அப்படியே பொங்கி வர காற்றாக இருக்கும், எனர்ஜெஸ்டிக்காக இருக்கும்.
இந்த காற்றை இன்ஹேல் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக சொன்னால் நம்ம போக மாட்டோம் இல்லையா? அதனால் ஒரு பஜனையை கொடுத்தாங்க. சரி, பஜனை கொடுத்த உடனே நீங்கள் பஜனை முடிச்சு வந்தோடனே உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? பஜனை முடித்தா அழகாக பொங்கல் கொடுப்பாங்க. சுட சுட பொங்கல், பொங்கல் நெய்யும் அப்படி அப்படி வழியும். அந்த பொங்கலில் என்னெல்லாம் இருக்கும்? முந்திரி பருப்போட மிளகு நிறைய இருக்கும். இதுவும் சயின்ஸ் தான். நீங்கள் வெறும் போய் தொண்டையை விரட்டி பாடிட்டு வரும்போது தொண்டை புண்ணாக எடுத்துன்னா தொண்டை புண்ணை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு மெடிசன் கொடுக்கணுன்னு நெய்யை கலந்துட்டாங்க. எனர்ஜி வேணுங்கிறதுக்காக முந்திரி பருப்பு கலந்தாங்க. த்ராட் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு என்ன கொடுக்கணும்னு பார்த்தாங்க, மிளகு கொடுத்தாங்க. அப்போது நம்ம கொடுத்ததில் கரெக்டான மெடிசன் என்ன? மிளகு, முந்திரி, நெய் மூணு கொடுத்து அதை பருப்பு, பாசி பருப்பு போட்டு பொங்கல் பண்ணியிருப்பாங்க. வயிறு புண்ணாகாமல் இருக்கும். காலை வேளையில் அந்த மாதிரி சொன்னால் என்ன புண்ணாயிடும் இல்லையா? அது புண்ணாகாமல் அவங்கள பார்த்துக்கணும். இந்த சாப்பாடு நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா கலோரி ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஃபுட்டில் ஒன்றாவது ஃபுட்டு என்ன பொங்கல் சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பொங்கலை சாப்பிட்டீங்கன்னா அன்றைக்கி பசி வந்து மந்தப்பட்டிருக்கும். அப்போ இன்னும் கூட நீங்கள் நிறையா வந்து தெய்வ உபாசனைகளை ஈடுபட முடியும். இதனால் அந்த பொங்கலை கொடுத்து கரெக்டாக அதை செட் பண்ணிட்டாங்க. அப்போது இது வந்து கஸ்டமைஸ் பண்ணி ஒன்றா என்னாச்சு, மார்கழி மாதம் பஜனை பண்ணணும், பஜனை பண்ணால் பொங்கல் கிடைக்கும், இவ்வளோதான். நம்ம பொங்கல்னு மட்டும் நின்றுட்டோம், ஆனால் பஜனை பண்ணணுங்கிறத விட்டுட்டோம். தெய்வன் அந்த உபாசனைகளுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற மைண்டில் வச்சுக்கோ. ரைட். விஷ்ணுவை ஏன் துதிக்கணும்? அதுலேயும் மார்கழி மாதம் ஏன் துதிக்கணும் அப்படின்னாக்க, இந்த தனுர் மாதம் அப்படிங்கிறது தனுசு அப்படிங்கிற ராசி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? தனுசு லக்னம் தனுசு ராசி இருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் சூரியன் உள்ள நுழைவார். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் அன்று பதினேழாம் தேதி அன்னைக்கு உள்ளே வரும்போது ஒரு பெரிய யோகத்தோடு வரப்போகிறார். என்னென்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கிட்டக்கூடிய ஒரு லக்ஷ்மி யோகம்னு சொல்ல, ராஜ லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகத்தில் வந்து சூரியன் உள்ளே வரப்போகிறார். ஏன்னா அந்த சூரியனை தனக்காரகன் அப்படிங்கிற குரு பகவான் தன் வீட்டையே ஒன்பதாவது பார்வையாக பார்க்க போகிறார். அந்த சூரியனை தனக்காரகன் என்ற குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக பார்க்க போகிறார். அப்போ ஒரு யோகமான ஒரு என்ட்ரி அப்படி கொடுக்குது அந்த தனுர் மாதம். இந்த வாட்டி வரக்கூடிய தன மாதம். இந்த வாட்டி வரக்கூடிய தனுர் மாதம் இன்னொரு ஸ்பெஷல்னா அன்றைக்கி சிரவண நட்சத்திரத்தில் வரப்போகுது, திருவோண நட்சத்திரத்தில் வரப்போகுது. அதாவது ரெண்டாம் இடத்துல சூரியனின் ரெண்டாம் இடத்துல சந்திரன் அமர்ந்திருப்பார். இது என்னென்னா கேசரி யோகம் அப்படிங்கிற யோகத்தில் அமைய போகிறது. அதாவது அதே குருவுக்கு பத்தாவது இடத்துல ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு நம்ம நார்மலாக கேந்திர கேந்திராதிபதினு சொல்லுவாங்க. அந்த கேந்திரத்தில் பத்தில் வந்து நம்ம சந்திரன் அமர்ந்திருக்க போகிறார். அப்போது இந்த குருவுக்கு பத்தில் வந்து அந்த சந்திரன் அமர்ந்து கேசரி யோகம்னு கொடுக்க போகிறார். அப்படின்னா என்ன ஆகும்? இவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லோரும் இதை பற்றி பேசுவோம் நிறைய. selvam, சாமர்த்தியம், வாய்த்திறமை, அப்புறம் வந்து எனக்கு என்னெல்லாம் கிடைக்குங்கிற அந்த அவாக்கள், தேடுறதல், இப்படியெல்லாம் நிறைய நடக்க போகிறதுன்னு காட்டுறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லித்தரேன். இந்த வருடம் வரக்கூடிய தனுர் மாதத்தன்று சனி கும்பத்தில் ஆட்சியில் மூலத்திற்கோண ஆட்சியில் உட்காரப் போகிறார். செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சியில் அமர போய் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் துலாத்தில் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார். மூணு கிரகம் ஆட்சியிலே உட்காந்துச்சு. முக்கியமான கிரகங்கள் இவா மூணு பேருமே சனி, சுக்கிரன், செவ்வாய். குரு சூரிய சூரியனை பார்த்துட்டார். அப்போ குருவே கடாட்சத்தோடு இருக்குது. அப்போனா இந்த மார்கழி மாதத்திலே கால வேளையில் எழுந்துக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? சீக்கிரம் எழுந்துக்கலாம். ஏன் சார் இப்படி எழுந்துக்கணும், இதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம சனி தசை அப்படி சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி எல்லாரும் பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. சனி பெயர்ந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு செல்கிறார். ஏழரை சனி, அர்த்தமஸ்தனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு அவரை போட்டு அவர் படுத்துகிறாரோ இல்லையோ, நம்ம அவரை போய் படுத்துகிறோம். அதனால் அந்த மாதிரி சனீஸ்வரன்ட்டேருந்து நம்ம வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணுன்னாக்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும், அவ்வளோதான். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இருட்டில் எழுந்துக்கணும். இருட்டில் எழுந்துங்கன்னா இருட்டு கிரகத்துக்கு எவருன்னா நம்ம சூரியன் விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற கிரகம் வந்து சனி. அப்போ இருட்டிலேருந்து நம்ம எழுந்துட்டு அன்றைக்கி ஒர்க்கெல்லாம் நீங்கள் அலோகேட் பண்ணுறீங்க. அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறாங்க. மகாபெரிவா வந்து மூணு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம்னு ஒரு நம்பர் சொல்கிறார். அந்த நேரத்தில் தான் brammamuhurtham ஸ்டார்ட் ஆகுது. அங்கேருந்து எல்லோரும் பண்ணுங்க. அப்போ நல்லது தானே, சீக்கிரம் எழுந்துக்கிறது நல்லது தானே. நான் தீபாவளி மட்டும்தான் மூணு மணிக்கு எழுந்துப்பேன்னு சொல்கிறது எல்லாமே இதை ஒரு ப்ராக்டிஸாகவே பண்ணின்னு காலையில் நாலரை மணிக்கு எல்லாம் குளிச்சு கரெக்டாக சித்தமாகி அன்றைக்கி எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னாங்க. இன்றையும் வேதங்கள் பண்ணி கொண்டு இருக்க வேதங்கள் வித்துக்களும் வேதங்கள் படிக்க கொண்டு வேத பாடசாலைகளும் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலைல நாலரை மணிக்கு எழுந்துட்டுருப்பாங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறைய சமூகத்தில் காலையில் ஐந்து மணிக்கு ஓதுறதுன்னு வச்சுருக்கோம் இல்லையா, ஐந்து மணிக்கு எழுந்துட்டு ஒர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது காலை வேளையில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெய்வத்தின் வழிபாடோடு அன்றைக்கி ஆரம்பிக்கிறீங்க அப்படின் போது அந்த நாட்கள் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு செட் ஆகிடும். அதை இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு டியூட் பண்ண போகுது. இதை நீங்கள் பண்ணால் பன்னெண்டு மாதம் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணலாம். அதில் இந்த மாதம் நான் இந்த வாட்டி வரக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு சொல்லிட்டேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக அமைகிறது. அப்படின்னா இந்த செல்வ வளத்தையும் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும், மார்கழி மாதத்தினுடைய பலனையும் நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும், உங்கள் லைஃப் ஸ்டைலையும் மாற்றணும். அப்போ நிறைய டைம் இருக்கும் இனிமேல். ரைட். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே ஏதோ தாடி வழக்கத்தை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, அதுக்கும் சொல்லிடுறேன்.
இந்த குளிர் ஜாஸ்தியாகிடுச்சுன்னா என்ன ஆகும், நமக்கு அது பாதிக்கும், கன்னத்தை பாதிக்கும். கன்னத்தை பாதிக்கும் போது பல் வலியெல்லாம் வரும். என்ன இதெல்லாம் எலும்பு, சூரியன் வந்து எலும்பு, ரைட். கன்னங்கிறது கேது, இந்த முடிங்கிறது கேது. இதை கேது வளர்க்குறோம், அதான் ஞானகாரகன் அப்படிங்கிறவன் வளர்க்குறோம். அப்படி வளர்க்கும் போது சரியாக போகுது, ரைட். இதை இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி பார்த்தோம்னா, இந்த சைபீரியா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற புலியை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே சடை போட்டிருக்கும். யாக் அப்படிங்கிற அந்த குளிர்காலத்துடைய மாடை பார்த்தீங்கன்னா சடை போட்டிருக்கோம். பழைய காலத்தில் யானை அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒன்று சடை போட்டிருக்கோம். அப்போ போலார் பியர் அப்படின்னு பார்க்கக்கூடிய கரடி பாருங்க, வெள்ளை வெள்ளைன்னு புசு புசுன்னு இருக்கும். அப்போ என்னெல்லாம் தாடி வளர்த்து நீங்கள் பண்ணுறீங்களோ குளிர் உங்களை தாக்காது. ரெண்டு பேரை குளிர் தாக்காது. ஒன்று தாடி வச்சவன், இன்னொன்று தொப்பை போட்டவன். ஏன்னா கொலஸ்ட்ரால் நிறையா இருந்தால் தாடி குளிர் தாக்காது. ஏன்னா குளிர்காலத்தில் நீங்கள் குளிரை மேலே மேனேஜ் பண்ணணுன்னா இது ரெண்டும் தான் வேணும். அதனால் இந்த விஷயத்துக்கு தான் இப்படி சொன்னால் வந்து நம்ம தாடி வளர்க்குறது மட்டும் இருப்பான். அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு பகுத்தறிவோடு சேர்ந்து தான் செய்வோம். நம்ம எல்லாத்தையும் சும்மா உங்களுக்கு செய்யுன்னு சொல்கிறதில்ல. அதுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சோன்னா அது விரதம் இருப்பா, தாடி வள அப்படின்னு சொல்லி தாடி வளர்க்க வச்சு அந்த தாடி வளர்க்குறதுனால நமக்கு வந்து அந்த குளிரை வந்து போக்கிக்கிட்டு சிந்தனை எல்லாம் ஒரு பக்கமாக sivan கிட்டையும் பெருமாள்கிட்டையும் போக ஆரம்பிச்சிடும். நேச்சுரலி அது நமக்கு சக்ஸஸ் வந்துடும். இதுதான் லாஜிக் பிஹைண்ட் it. அதனால் எல்லாமே அனுபவபூர்வமாக ஆன்றோர்கள் சொன்னதை நம்ம அப்படியே அழகாக கடைபிடிச்சா மட்டும் போதும். நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்க வேண்டாம், எல்லாம் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாத்துக்கும் சிஸ்டம் இருக்குது. அழகாக கூட நம்ம ட்ராவல் பண்ணால் போதுன்றதுனால இந்த மார்கழி மாதத்தை அனைவரும் அப்படியே கிளாஸுக்கு எடுத்துட்டுறணும். அதனால தான் மார்கழியில் எந்த காரியமும் புது காரியங்கள்லாம் செய்யாத, சுவாமி காரியம் மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. நான் அந்த பேர் வேறு எதுவுமே சிந்தனை கொடுக்காம இதை மட்டும் செய்கிறது அப்படின்னு வச்சு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பல விதத்துலேயும் இந்த மார்கழி பெனிஃபிட்களாக வந்து நிற்கும். இந்த மார்கழியில் ஆரம்பித்து அடுத்த மார்கழிக்குள்ளே உங்களோட வாழ்க்கையை நீங்களே சரி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அழகாக இருக்கும். ஏன்னா காலை வேளையில நீங்கள் எழுந்துன்ற போகிறீங்க, இதை ப்ராக்டிஸாக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்கள் லைஃப் எங்கேயோ போயிடும். அதனால் சனி தாக்கமும் போயிடும். வாழ்க்கையில் நல்ல நிம்மதியாக அனைத்து வளங்களுடன் பெற்று எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கரா.